CTET ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம், KVS ஒரு ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம். இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் சேர்த்து படிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சிலபஸ் அண்ட் பேட்டர்ன் வேறு வேறையாக இருக்கிறதுனால நிறைய ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும், நிறைய எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் போடணும். பிரச்சனையே ரெண்டு எக்ஸாமும் நமக்கு ரொம்ப பக்கத்தில் வருதுன்றதுனால தான். இப்போ ரெண்டு எக்ஸாமுடைய அப்ளிகேஷன் டேட்டுமே முடிய போகுது. ஸோ மறக்காமல் அப்ளை பண்ணிடுங்க. KVS அண்ட் என்விஎஸ்க்கு டிசம்பர் பதினொன்று லாஸ்ட் டேட்டு, சிடெட்டுக்கு டிசம்பர் பதினெட்டு லாஸ்ட் டேட்டு. ஸோ அப்ளை பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க ஸ்பீடாக அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போ எந்த எக்ஸாம் நான் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றது உங்களை பொறுத்து தான் நிர்ணயம் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ KVS அண்ட் என்விஎஸ்க்குனா ரெக்ரூட்மெண்ட், சார் நான் சீக்கிரமாக வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு மாதம் தான் எக்ஸாம் இருக்குது, நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள் KVS அண்ட் என்விஎஸ். இல்லை சார் நான் அடுத்த வருஷம் தான் இந்த மாதிரியான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு டீச்சர் ஜாப்ஸ்க்கு எய்ம் பண்ணுறேன், பட் இப்போ கேவிஎஸ்லேயே டிஜிடி பிஆர்டி இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ்க்கு CTET தேவைப்படுதுங்க இல்லையா, அதை நான் கிளியர் பண்ணிட்டா தான் எலிஜிபிளாக இருப்பேன். ஸோ சிடெட்டை முடிச்சதுக்கப்புறம் தான் நான் அடுத்தது யோசிக்க போகிறேன்னு நினச்சிங்கன்னா சிடெட்டுக்கு இப்போலேருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ ரெண்டு ஆப்ஷனுமே நீங்கள் எடுக்கிற முடிவில் தான் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே நீங்கள் படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியான பேட்சஸ் நம்ம லான்ச் பண்ணிக்கிறோம். ஸோ சிடெட்டுக்கு அறிவொளி அப்படின்ற பேட்சும் கேவிஎஸ்க்கு சிற்பி அப்படின்ற பேட்சும், அதுலேயும் KVS அண்ட் என்விஎஸ் உடைய ஃபர்ஸ்ட் டேர்க்கான பேட்சாக இருக்கும். செக் பண்ணி பாருங்க. இந்த பேட்சஸ் ஆஃபரோட ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பேட்சோடைய பெனிஃபிட்டு நமக்கு ரெக்கார்டட் அண்ட் லைவ் கிளாஸஸ் இருக்கும். நீங்கள் பேட்ச் ஜாயின் பண்ண உடனே சில கோர்சஸை ரெக்கார்டடாக பார்த்துக்க முடியும். ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாமல் ஸ்பீடாக நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். ஒரு சில கிளாஸஸ் நீங்கள் லைவாக வந்துட்டு கவனிச்சிக்க முடியும். ஸோ மேலே தெரிகிற கோட் ஒய் எயிட் நைன் ஜீரோ அதை யூஸ் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி டூ பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் இருக்கும். செக் பண்ணி பாருங்க. ஆஃபரோட எந்த கோர்ஸ்னாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. பட் சீக்கிரமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதை மட்டும் நான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன்.